ஆலங்குளம் மங்கம்மாள் சாலையில் உள்ள இருக்கன்குடி ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கொடை விழா திருவிளக்கு பூஜையில் பெண்களுக்கு இலவச சேலை மாநில ஒருங்கிணைப்பாளர் சோபனா வழங்கினார்.
ஓம் நிர்மலாயை நமக.
ஓம் நிர்மலாயை நமக.
ஓம் சாந்தா.
நூறு சதவிகிதம் இறைவனுடைய நம்பிக்கை பொறுத்த வரையிலேயே தான் இருக்கும்.
ஓம் பாரதியை நமக.
ஓம் பாரதியை நமக.
ஓம் கோவிந்த ரூபிண்யை நமக.
ஓம் கோவிந்த ரூபிண்யை நமக.
ஓம் சுபத்ராயை நமக.
ஓம் சுபத்ராயை நமக.
ஓம் திரிகுணாயை நமக.
ஓம் திரிகுணாயை நமக.
ஓம் மகாமாயாயை நமக.
ஆலங்குளம் மங்கம்மாள் சாலை ஸ்ரீ இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் கொடை விழா கடந்த மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி தொடங்கியது. முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை திருவிளக்கு பூஜை கோலாகலமாக நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சி இயற்கை விவசாய பிரிவு மாநில ஒருங்கிணைப்பாளர் சோபனா திருவிளக்கு பூஜையில் பங்கேற்ற பெண்களுக்கு இலவசமாக சேலை வழங்கினார். இந்த நிகழ்வில் பாஜக மூத்த தலைவர் ஆலங்குளம் அன்புராஜ், அமைப்பு சாரா பிரிவு மாவட்ட செயலாளர் லிங்கவேல் ராஜா, ஒன்றிய மகளிரணி தலைவி நவரத்தினம், IT wing மாவட்ட செயலாளர் கே ஆர் எல் ராஜன், பாப்பாக்குடி ஒன்றிய பாஜக தலைவர் சுமித்ரா, ஆலங்குளம் பூவுலகை காப்போம் அமைப்பினர், கோவில் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.